வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு பாராளுமன்றத்துக்கு. இன்று முதல் மின்வெட்டு இல்லை, மின்சக்தி அமைச்சு தெரிவிப்பு. நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் தொடர்பில் சிஐடி விசாரணை. வறட்சியான காலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் காடுகளை எரிப்பதை தவிர்க்குமாறு வனவள திணைக்களம் அறிவுறுத்தல். அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்தார் மோடி. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை மீள அழைப்பதாகவும் உறுதி. இலங்கை ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டி ஆரம்பம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு சபாநாயகரினால் பாராளுமன்றத்தில் இன்று வாசிக்கப்பட்டது.
I wish to announce that I have received the determination of the Supreme Court
அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாம் உறுப்புரிமையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தி மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமுக்கு முன்பாக விசாரிக்கப்பட்ட சட்டமூலம் எனக்கு கிடைத்துள்ளது என்பதை பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கிறேன். அதற்கமைய நீதியரசர்கள் குழாத்தின் இருவர் சட்டமூலம் முழுமையாகவும் குறிப்பாக இரண்டு மற்றும் மூன்றாம் சரத்துக்கள் அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்றாம் உறுப்புரிமையுடன் முரண்படுவதால் அரசியலமைப்பின் எண்பத்தி நான்கு இரண்டாம் உறுப்புரிமையின் ஏற்பாடுகளுக்கு அமைய விசேட பெரும்பான்மையின் மூலம் மாத்திரமே அங்கீகரிக்க முடியும் என தீர்ப்பளித்துள்ளனர். அத்துடன் சட்டமூலம் முழுமையாகவும் அல்லது அதன் எந்த ஒரு ஏற்பாடும் அரசியலமைப்புடன் முரண்படவில்லை என்பதால் பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையின் மூலம் நிறைவேற்ற முடியும் என மூன்றாவது நீதியரசர் தீர்ப்பளித்துள்ளார்.
inconsistent with the provision of the Constitution and may be in enacted with a simple majority of Parliament. I order that
உயர்நீதிமன்றத்தின் முழுமையான தீர்ப்பு இன்றைய கூட்ட நடவடிக்கைகள் தொடர்பான அறிக்கையில் பதிப்பிட வேண்டும் எனவும் முன்மொழிகிறேன்.
report of today's proceedings.
அரசியலமைப்புக்கு முரணானதாக அமைந்துள்ளதாக நீதிமன்றத்தினூடாக சுட்டிக்காட்டப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் இரண்டு மற்றும் மூன்றாவது சரத்துக்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்வைக்கப்பட்ட வேட்பு மனுக்களை வலுவற்றதாக்குதல், கட்டுப்பணத்தை மீள செலுத்துதல் மற்றும் குறித்த தேர்தலை நடத்துவதற்கு விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகளை எடுத்தல் ஆகிய விடயங்கள் கூறப்பட்டுள்ளன. அதற்கமைய பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மையுடன் அதனை நிறைவேற்ற வேண்டும் என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது.
අද අමාත්‍යංශ උපදේශක කාරක සභාව තියෙනවා. අද සවස්
இன்று மாலை அமைச்சு தொடர்பான தெரிவுக்குழுவின் கூட்டம் நடைபெறவுள்ளது. அந்த கூட்டத்திற்கு முன்னர் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எமக்கு வழங்குவது முக்கியமானதாக இருக்கும் என நினைக்கின்றேன். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பான தெளிவுடனேயே தெரிவுக்குழுவில் பங்கேற்க வேண்டும்.
තමයි අපි උපදේශක කාරක සභාවට සහභාගී වෙන්නට ඕන.
දැන් මීට පෙර අටදාස් නවසීයක් සම්බන්ධයෙන්
இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் தொடர்பில் கருத்து தெரிவித்தனர். சகல திட்டங்களுக்குமான செலவுகளை குறைத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில் செலவுகளை குறைக்கும் தேர்தல் ஒன்று தொடர்பில் சிந்திக்க முடியாதா? அது தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் அல்லவா?
කරන්න බැරිද? අපි කතා කරන්න බැරිද? අපි කතා කර කර සිටියා.
මේ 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 තීන්දුවේ මේ විනිශ්චය මණ්ඩලයේ
இரண்டு மற்றும் மூன்றாம் சரத்துக்கள் அரசியலமைப்பின் பனிரெண்டு ஒன்றாம் உறுப்புரிமையுடன் முரண்படுவதால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் என இரண்டு நீதியரசர்கள் தீர்ப்பளித்துள்ளனர். உறுப்புரிமைகள் முரண்படுவதால் அதனை சீர் செய்ய வேண்டும் என தெரிவித்து சட்டமா அதிபர் திணைக்களம் இது தொடர்பில் ஆரம்ப முதலே ஆராய்ந்து அமைச்சுக்கு அறிக்கையொன்றை சமர்ப்பித்திருக்க முடியும் அல்லவா? அவ்வாறு நடைபெற்றிருக்குமாயின் ஒரு நாளில் வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியும். எனவே இது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிழையாகும். நாம் சுட்டிக்காட்டும் வரையில் இதனை சட்டமா அதிபர் திணைக்களம் அறிந்து வைத்திருக்கவில்லையா?
වැරද්දක්. අපි පෙන්නුම් කරනකම් නීතිපති දෙපාර්තමේන්තුව දන්නේ නැද්ද?
රවුෆ් හකීම් මන්ත්‍රීතුමා, මේ කරුණාකර ගරු මන්ත්‍රීතුමා, ඔබ ඔබ
පනත ඉදිරිපත් කරලා තිබුණා නම් මේ මේ ප්‍රශ්නේ එන්නේ නැහැ.
මම ඉල්ලීමක්
கௌரவமான முறையில் ஒரு கோரிக்கையை இந்த சபையில் முன்வைக்கின்றேன். இந்த பிரச்சினைக்கான பதிலை முழு நாடும் எதிர்பார்த்திருக்கின்றது. எதிர்வரும் நாட்களிலும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படுமா? கௌரவ அமைச்சரும் இந்த சபையில் இருக்கின்றார். இது தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பதை தெளிவுபடுத்துங்கள். அதேபோன்று அரசியல் பழிவாங்கலை தொடர்ச்சியாக செய்வீர்களா?
දිගටම කරගෙන.
ගරු කතානායකතුමනි, ගරු
கௌரவ சபாநாயகரே, கௌரவ அமைச்சரோ அல்லது இலங்கை மின்சார சபையோ அவர் எழுப்பிய கேள்விக்கான பதிலை வழங்குவார்கள். நீங்கள் தற்பொழுதே தீர்ப்பை வாசித்தீர்கள். எனவே அது தொடர்பில் ஆராய வேண்டும். அது தொடர்பில் விவாதிப்பதற்கு தெரிவுக்குழு கூட்டத்தின் போது தேவையான அளவு நேரத்தை வழங்கியுள்ளோம். எனவே ஒழுங்கு பத்திரத்திற்கு அமைய செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கிறேன்.
මොකද පොයින්ට් ඔෆ් ඕඩර් කියනකොට එහෙනම් මොකද්ද පොයින්ට් එක කියලා කියන්න ඕන.
நாடளாவிய ரீதியில் இன்று முதல் நாளாந்த மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது என வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள ஒரு மின் பிறப்பாக்கியினை தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செயலிழந்துள்ள நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் எஞ்சியுள்ள இரண்டு மின்பிறப்பாக்கிகளும் எதிர்வரும் நாட்களில் படிப்படியாக தேசிய கட்டமைப்புடன் இணைத்துக் கொள்ளப்படும் என வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலைமை ஏற்படாமல் தடுப்பதற்கு தேவையான குறுகிய கால நீண்ட கால நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பாணந்துறை உப மின் பரிமாற்ற கட்டமைப்பின் மின்மாற்றியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குரங்கொன்று மோதுண்டதால் நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதுடன் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையமும் செயலிழந்தது. இதனையடுத்து நாடு நான்கு வலயங்களாக பிரிக்கப்பட்டு மின்வெட்டினை அமுல்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்தது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டமானி பட்டம் பெற்ற விதம் குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்ட பரீட்சையில் சித்தியடைந்தமை சிக்கலாக இருப்பதாக தெரிவித்து தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். சட்டக்கல்லூரி அதிபரின் பரிந்துரையின் பின்னர் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துக்கும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது.
நாங்கள் பார்க்கணும். அதில் கட்டாயம் செய்யத்தான் வேணும். அதில் எந்த கருத்தும் மாற்ற
இந்த கலந்துரையாடலில் ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளரும் பிரதி அமைச்சருமான சுந்தரலிங்கம் பிரதீப், ஆசிரியர் சேவை சங்கத்தின் உப தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெகதீஸ்வரன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். தேசிய இடமாற்ற கொள்கை அமுலாக்கல், யாழ் வலிகாமம் கல்வி வலயத்தின் உள்ளக இடமாற்றம், இடமாற்றங்களின் போதான அரசியல் தலையீட்டை இல்லாதொழித்தல் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
குறையும் பொழுதுதான் அவர்கள் சொன்ன இவர் பத பதவியேற்றோட அந்த மைனன் போலீஸ்.
தற்போதைய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பில் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து வெளியிட்டார்.
உண்மையிலே நீங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசேடமாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு நாங்கள் விசேடமான அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கு இருக்கிறார்கள். வறுமை கோட்டு கீழே வாழ்கின்ற அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அந்த மக்களுக்கு ஒரு நல்ல அழகான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்வை செய்ய வேண்டும். எனவே அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்வடை செய்வதற்காக நாங்கள் பல்வேறுபட்ட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் வடக்குக்கு முன்னெடுக்கின்றோம். எனவே அந்த திட்டங்களை இன்னும் ஒரு சில நாட்களிலே நீங்கள் அறிய அறி அறியலாம் என்று நினைக்கிறேன்.
இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாடசாலை அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்திப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேசிய ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
වැටුප ගුරුවරුන්ගේ විදුහල්පතිවරුන්ගේ මේ වැඩි කරලා මේ විෂමතාවය විසඳීමේ පදනම දමන්න කියලා අපි ඉතාම ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා.
இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாடசாலை அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்திக்குமாறு நாம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒකට එකක් අනිවාර්යයෙන්ම මේ අයවැයෙන් වෙන් කරන මුදල වැඩි කරන්න. සියයට හය මුදල වැඩි කරලා මේ ගුරු විෂමතා ගුරු විදුහල්පතිවරුන්ගේ වැටුප් විෂමතාවය දරුවන් විත්තියට හේතු නොකර නැවත එවැනි තත්ත්වයකට නොයා විසඳා ගැනීම සඳහා වහාම කඩිනමින් අයවැය යෝජනාවලිය ඉදිරිපත් කරන්න කියලා අපි ඉතාම ඕනෑකම මේ අවස්ථාවේ ඉල්ලන්න කැමතියි.
நூறுக்கு ஆறு வீதம் வரவு செலவு திட்டத்திற்காக ஒதுக்கப்படும் நிதியை அதிகரிக்குமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்களுக்கு எவ்வித பாதிப்புமின்றி ஆசிரியர்களையும் அதிபர்களையும் பற்றி சிந்தித்து விரைவில் இதன் மூலம் தீர்வினை பெற்றுத்தருமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். எமது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் இசுருபாயவுக்கு முன்னால் அல்லது பாடசாலைகளுக்கு முன்னால் வேறு வழிகளில் நாம் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்போம்.
එහෙම නැති වුණොත් නැවත වතාවක් සුශීලී ගුරුවරු ඉසුරුපාය ඉදිරිපිට එහෙම නැත්නම් වෙනත් වටයකින් ආරම්භ කරන්න කිසිසේත්ම මැලි වෙන එකක් නෑ.
Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Unlimited இன்ஸ்டாவால ஃபன்னினை next level ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. Fun Blaster, Fun Blaster, Fun என்றும் Fun Blaster, Fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் சிக்கியிருந்த நிலையில் அண்மையில் மீட்கப்பட்டவர்களிடையே இலங்கையர் ஒருவரும் காணப்படுகின்றமை தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மியன்மாரில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. குறித்த இலங்கையர் தற்போது தாய்லாந்து அதிகாரிகளின் பாதுகாப்பில் உள்ளதாக தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் இருந்து இருபது நாடுகளை சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் அண்மையில் மீட்கப்பட்டனர். அவர்கள் தாய்லாந்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மியன்மார் சைபர் குற்ற குழுக்களிடம் மேலும் பதினாறு இலங்கையர்கள் தொடர்ந்தும் சிக்குண்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக தாய்லாந்துக்கான இலங்கை தூதரகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தகவல்கள் கிடைக்கப்பெறாத மேலும் பலர் அங்கு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் தாய்லாந்து வெளிவிவகார அமைச்சருக்கு இடையே இந்த விடயம் தொடர்பில் தொலைபேசி ஊடாக நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்திருந்தது. இதன்போது கடத்தல்காரர்களின் வசமுள்ள இலங்கையர்களை மீட்பது, அவர்களை பாதுகாப்பாக இலங்கைக்கு அழைத்து வருவது உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அவசர ஒத்துழைப்பை வழங்குமாறு வெளிவிவகார அமைச்சர் தாய்லாந்து அரசாங்கத்திடம் கோரியுள்ளார். ஹொரணை முதலீட்டு வலயத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஹொரணை முதலீட்டு வலயத்தில் கருவாப்பட்டை எண்ணெய் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலேயே தீப்பரவல் ஏற்பட்டதாக ஹொரணை நகரசபையின் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்த நிலையில் ஹொரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சுவாச பிரச்சினையினால் தொழிற்சாலை ஊழியர் ஒருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை சுமார் நான்கு முப்பது அளவில் ஏற்பட்ட தீ இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக ஹொரணை நகர சபையின் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தீ பரவலினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கைகளுக்காக சுமார் பத்து வாகனங்களும் குழுக்களும் ஈடுபடுத்தப்பட்டதாக ஹொரணை நகர சபையின் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தீ பரவலினால் தொழிற்சாலையில் உள்ள மூன்று கட்டடங்கள் சேதமடைந்ததுடன் ஒரு கட்டடம் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது.
வறட்சியான காலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் காடுகளை எரிப்பதனை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. தீ வைக்கப்படுவதனால் மத்திய மலைநாட்டை சுற்றியுள்ள சூழல் கடுமையாக பாதிக்கப்படும் என திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த் எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் காடுகளில் சுமார் பதினோரு தீ விபத்துகள் பதிவாகியுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, ரத்தினபுரி, மொனராகலை, கேகாலை மாவட்டங்களில் அடிக்கடி தீ பரவுகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு தீ வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வன பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த எதிரிசிங்க வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பதுளை ராவண இல்ல பகுதியில் தீ பரவியுள்ளது. சுற்றுலா தலமாக உள்ள எல்ல கெப் பகுதியை அண்மித்து தீ பரவியுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் இ எம் எல் உதயகுமார தெரிவித்துள்ளார். பலத்த காற்று வறட்சியினால் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கைகள் கடினமாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தீயினால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. குறித்த பகுதிக்கு எவரேனும் தீ வைத்திருக்கலாம் என மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பேரவாவியை தூய்மைப்படுத்தி அதன் மேம்பாட்டிற்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிபுணர் குழுவில் விடயம் சார்ந்த விசேட நிபுணத்துவம் கொண்ட பனிரண்டு நிபுணர்கள் அடங்குவதாக நகர அபிவிருத்தி வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்தார். பேரவாவியை தூய்மைப்படுத்துவதற்காக இதற்கு முன்னர் சில வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை. கொழும்பு நகரில் இருபத்தொரு கழிவுநீர் கட்டமைப்புகளில் உள்ள நீர் பேரவாவிக்கு திருப்பிவிடப்படுகின்றது. இவற்றில் நான்கு பிரதான கழிவுநீர் கட்டமைப்புகளும் அடங்குவதாக நகர அபிவிருத்தி வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்தார். இதனை இவ்வருடத்திற்குள் நிறுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பேரவாவியில் துர்நாற்றம் வீசுவதற்கும் நீரின் நிறமாற்றத்திற்கும் பாசிகளின் அதிகரிப்பே முக்கிய காரணம் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வெளிநாட்டு அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு விடயத்துடன் தொடர்புடைய நிபுணர் குழுவின் ஊடாக விரைவாக வேலைத்திட்டம் ஒன்று தயாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக்க மேலும் தெரிவித்தார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கை Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகள் இன்று காலை சந்தித்தனர். நெலும் மாவட்டத்தில் உள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ, கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம், கட்சியின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
A good discussion. It's really, really good. And I'm glad I was able to come visit finally the headquarters. So thank you so much again. Thank you. Thank you. Thank you. Great to see you again. Best of luck. Good luck with the next gen. I saw you having a great session this Sunday. Yes, yes. Great. Thank you. Excuse me.
ඇමරිකානු තානාපතිතුමිය අද දින අපේ පක්ෂ කාර්යාලයට පැමිණියා.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இன்று எமது கட்சியின் தலைமையகத்துக்கு வருகை தந்தார்.
ලංකාවේ සියලුම පක්ෂ කාර්යාලවලට ඉදිරි කාලයේ යන බව ප්‍රකාශ කර සිටියා.
இலங்கையில் உள்ள அனைத்து கட்சிகளின் காரியாலயங்களுக்கும் எதிர்வரும் காலத்தில் செல்ல உள்ளதாகவும் கூறினார்.
මේ සාකච්ඡාවේදී අපි විශේෂයෙන්ම එතුමියගේ ශ්‍රී ලංකා අවධානය මාධ්‍යවල පළවෙච්ච කාරණා ගැන, විශේෂයෙන්ම U S A I D ආයතනය සම්බන්ධයෙන් නැගෙන චෝදනා සම්බන්ධයෙන්, ඒ වගේම අපි එතුමියට ප්‍රකාශ කර සිටියා ඩොනල්ඩ් ට්‍රම්ප් ජනාධිපතිතුමාගේ රජය ගෙන යන ක්‍රියාමාර්ග සම්බන්ධයෙන් අපි එතුමා සහ එතුමාගේ රජයට පළ කරන ලෙසත් අපි දන්වා සිටියා.
கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் தொடர்பில் வினவினோம். விசேடமாக யுஎஸ்ஐ நிறுவனம் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வினவினோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைந்துள்ளதையும் அவருக்கும் அவர் தலைமையிலான அரசாங்கத்துக்கும் எமது கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
එතුමිය පැත්තෙන් මොන වගේ අදහසක්ද කියන්නේ?
නෑ, එතුමියගේ පැත්තෙන් කියවුනේ තානාපති නිලධාරීන් සිදු කරන්නේ පත්වන රජයේ ක්‍රියාදාමයන් ඔවුන්ගේ ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක කිරීම.
அரசாங்கங்களின் செயற்பாடுகளையும் கொள்கைகளையுமே தூதுவர் என்ற ரீதியில் நடைமுறைப்படுத்துவதாகவும் அரசாங்கங்கள் மாறுகின்ற போது அந்த கொள்கைகளில் மாற்றம் ஏற்படும் என்பதையும் கூறினார்.
එතකොට රජයන් වෙනස් වුණාම
உள்ளக விசாரணை ஒன்றை நடத்துவதற்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
කියන කාරණේ එතුමිය කියා ශ්‍රී ලංකාවේ ඇමරිකානු තානාපති කාර්යාලයත් තීන්දුව කර තියෙනවා කියන කාරණය.
சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். அத்துடன் ஆட்கடத்தலை முற்றாக ஒழிக்க வேண்டும் எனவும் பாரத பிரதமர் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார்.
We've just started up again, and we have.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பில் மோடி இதனை குறிப்பிட்டார். இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அமெரிக்கா சென்றுள்ள இந்திய பிரதமர் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை வெள்ளை மாளிகையில் இன்று சந்தித்தார். டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் இருவருக்கும் முதல் பதவிக்காலத்தை விட இம்முறை அதனை விட இருமடங்காக இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயற்படும் என நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது தொழிலதிபர் எலான் மஸ்க், அமெரிக்க ராஜாங்க செயலாளர் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து ஜனாதிபதி டொனால்டு டிரம்பும் பிரதமர் நரேந்திர மோடியும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஊடக சந்திப்பில் வரி விதிப்பு, இரட்டை கோபுர தாக்குதல் குற்றவாளியை நாடு கடத்துதல், சட்டவிரோத குடியேற்றம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இரு நாட்டு தலைவர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்தியா நடுநிலைமையாக அன்றி அமைதியின் பக்கம் நிற்பதாக நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய யுக்ரைன் யுத்தத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இரட்டை கோபுர தாக்குதல் குற்றவாளியான தாஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கும் டொனால்டு ட்ரம்ப் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தியாவுக்கு வருகை தருமாறு அமெரிக்க ஜனாதிபதிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவிடமிருந்து மேலும் எண்ணெய் எரிவாயுவை கொள்வனவு செய்வதற்கு இந்தியா இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி சிறந்த தலைவர் என வர்ணித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி அவரின் செயல்கள் தொடர்பில் அனைவரும் பாராட்டு தெரிவிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்தியாவிற்கான ராணுவ தளபாட விற்பனையை மில்லியன் கணக்கான டாலர்களால் அதிகரிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார்.
இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை நாற்பத்தைந்து ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுள்ளது. சிறப்பாக துடுப்படுத்தாடிய குசல் மெண்டிஸ் நூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றார். அணித்தலைவர் அரைசதம் பெற்று துடுப்படுத்தாடி வருகின்றார்.
இன்றைய போட்டியில் அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு பதிலாக நிஷான் மதுஷ்க இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளார். முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை அணிக்கு பத்தும் நிசாங்க மற்றும் நிஷான் மதுஷ்க ஆகியோர் ஆரம்பத்தை வழங்கினர். பத்தும் நிசாங்க ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். நிஷான் மதுஷ்கவுடன் இணைந்து குசால் மெண்டிஸ் இரண்டாவது விக்கெட்டுக்காக தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை பகிர்ந்தார். குசால் மெண்டிஸ் ஐம்பது பந்துகளில் ஐம்பது ஓட்டங்களை குவித்தார். இதில் ஏழு பவுண்டரிகள் அடங்குகின்றன. நிஷான் மதுஷ்க தனது இரண்டாவது அரை சதத்தை பூர்த்தி செய்து ஐம்பத்தொரு ஓட்டங்களை குவித்தார்.
Paddle sweep. Here's the opportunity to get back to the second run. Gets his fifth start for the youngster, Madushka.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.